ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா, காலையில் பூரி தான் போட போகிறேன். பூரிக்கு வந்து கடலை வேக வச்சு வச்சுருக்கேன். கடலை வேக வைக்கும் போதே பச்சை பட்டாணியையும் ஊற வச்சுருந்தேன். அது வந்து மத்தியானத்துக்கு ரசம் வச்சு வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட், நான் சாப்பாடு கொடுக்குற பொண்ணு வந்து ஊருக்கு போயிட்டு வந்திருந்தா. விரலி மஞ்சள் தான் கொண்டு வந்திருந்தா. அவங்க வீட்டில் இது பண்ணதான், அதனால் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. நல்ல மனசு. அதுதான் நம்ம எவ்வளோ பாசம் காட்டுறோமோ அதை வச்சு தான் அவங்களும் நம்ம மேலே இது பண்ணுவாங்க. நிறைய இவ்வளோ கொண்டு வந்திருக்கா. இப்போ இது வெளியில் வாங்குறதா இருந்தால் அறநூறுபா வரும். அதுக்கப்புறம் ப்ரௌன் கேக்கு வந்து கொண்டு வந்தா, அவங்க வீட்டில் செஞ்சதான். அப்புறம் மருதாணி கொண்டு வந்தா, நல்லா பிடிச்சிருக்கு. அரைச்சே கொண்டு வந்திருந்தா, செம்மையாக பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து கேரட் ஆயிலு, இது வந்து முகத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கா ஒரு பாட்டில். வீட்டிலையே இது ரெடி பண்ணதான். இப்போ இது செம்மையாக இருக்கும். முகத்தில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், போட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணோம்னா ஃபேஸ் வந்து நல்லா பள பள பளன்னு இருக்குது. வீட்டிலையே செஞ்சதான். இதுக்குள்ளே இதில் வந்து எப்படி செய்கிறதுன்றது வேணும்னா அவங்களுக்கு தெரியணுன்னா என்கிட்ட கமெண்டில் போடுங்க, நான் சொல்கிறேன் இதுக்கு இது என்னென்ன தேவைப்படும் அப்படின்றத. இப்போ வந்து பூரிக்கு வந்து குருமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா நல்லா தெளித்து நல்லா அது மடங்கி வரும், தெளிஞ்சு வந்து அதுக்கப்புறம் இறக்கிட்டு வந்தால் பூரிக்கு வந்து எண்ணெய் ரெடி இருக்குது. இப்போ வந்து பூரியாக போடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் போல் டீயை குடிச்சுக்கோங்க. இப்போ இந்த விரலி மஞ்சளை தான் காய வச்சுருக்கோம். நல்லா வெயில் வந்தால் காய்ஞ்ச உடனே மிஷினில் குடிச்சு திரிக்கணும். இது வந்து சோம்பு, இது இவ்வளோ சோம்பு எனக்கு எதுக்கு வாங்கி தரணும்? இதான் இவ்வளோ எனக்கு யூஸ் தான். எங்கள் கையில் மருதாணி அழகாக இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம வீட்டு கார்டனை காட்டுறேன். ரெண்டு செடி வச்சுருக்கேன். ஓம செடியெலாம் நல்லா கொஞ்சம் பெருசாக வளர்ந்து வந்துட்டு அழகாக இருக்குது. இல்லை ஒரு இலைய பறித்து அப்படியே நம்ம காய்ச்சி குடிச்சிக்கலாம். இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து இப்போ பூரி ரெடி ஆயிடுச்சு. பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். அப்புறம் சன்னாவும் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிடலாம். வந்து சாப்பிட வரமாட்டீங்க, இருந்தாலும் நம்ம கூப்பிடுறோம், வாங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ புசு புசுன்னு பூரி போட்டாச்சு. இந்த தட்டில் ஒரு பூரி புசு புசுன்னு பூரி போட்டு வச்சாச்சு. தாத்தாக்கெல்லாம் கொடுத்து விட்டுட்டு கடைசியாக நம்ம போட்டு சாப்பிட்லாம். இப்போ வந்து சன்னாவும் பூரிக்கு ரெடி ஆகிட்டு நல்லா மடங்கி தெளிஞ்சு வந்துட்டு.
சன்னா.